வணக்கம் and welcome back to Happy Hut. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு 50 டேஸ் வந்து நம்ம ஒரு மணி சேவிங் சேலஞ்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். அப்படி ஸ்டார்ட் பண்ணி எப்படி 44,625 ரூபாய் எப்படி நம்ம அந்த 50 டேஸ் சேலஞ்சில் சேமிக்க முடியும், அதுவும் 5 ரூபாயில் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதனால இது எல்லாராலையும் பண்ண முடியும். அந்த சேவிங் சேலஞ்ச் என்ன மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப் பண்ணலாம் அப்படின்னா இந்த வீடியோவில் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம சேனலில் பணம் சம்மந்தப்பட்ட பண சேமிப்பு, பண முதலீடு இந்த மாதிரி பர்சனல் ஃபைனான்ஸ் ரிலேட்டடான நிறைய வீடியோஸ் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், இந்த வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, நம்ம வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். நம்ம எப்போவுமே வந்து பணம் சேமிக்கிறதுக்கு வந்து மாதா மாதம் இல்லைன்னா கொஞ்ச நாட்கள் அந்த மாதிரி ஏதாவது ஒரு மணி சேவிங் சேலஞ்ச் வந்து நம்மளுக்கே எது ஈஸியாக இருக்குமோ, நம்ம வந்து ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இவ்வளோ நான் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி நம்ம ஒரு சேலஞ்சாக எடுத்துகிட்டு நம்ம டெய்லி பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து அது ஒரு ப்ராக்டிஸ் ஆயிரும். அதே நேரத்தில் நம்மளால் கன்சிஸ்டண்ட்டாக பணத்தையும் சேர்த்து வைக்க முடியும். சரி, இப்போ நம்ம இந்த 50 டேஸ் மணி சேலஞ்சில் எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்போது முதல் நாள் அன்னைக்கு டே 1 அன்னைக்கு வந்து நம்ம 5 ரூபாய் எடுத்து வைக்கணும். அதுக்கப்புறம் டே 2 ரெண்டாவது நாள் வந்து கூட ஒரு 5 ரூபாய் எடுத்து வைக்கணும், அதாவது 10 ரூபாய். அடுத்தது டே 3 மூணாவது நாள் வந்து கூட 5 ரூபாய் 15 ரூபாய். டே 4 வந்து கூட 5 20 ரூபாய். இந்த மாதிரி நம்ம டெய்லி வந்து 10 10 ரூபாய், அதாவது 5 5 ரூபாயை நம்ம கூட்டி கூட்டி எடுத்து வச்சுட்டே இருக்கணும். அப்போது அந்த 50 நாட்கள் முடியும் போது எவ்வளோ ஆகும்னு பார்த்தீங்கன்னா, கடைசி நாள் வந்து நம்ம வந்து 250 ரூபாய் நம்ம வந்து எடுத்து வச்சுருப்போம். அதுதான் வந்து ஹையஸ்ட் அமௌண்ட்டே. அப்போது நமக்கு வந்து ஒரு நாளில் 250 ரூபாங்கிறது நம்மளால் கொஞ்சம் கஷ்டப்பட்டோன்னா நம்மளால் எடுத்து வைக்க முடியும். அப்போ இந்த மாதிரி அந்த 50 டேஸும் நம்ம பிளான் பண்ண மாதிரி ஒவ்வொரு நாளும் 5 ரூபாய் கூட்டி கூட்டி நம்ம எடுத்து வச்சுட்டே இருக்கணும். அப்போ அந்த மாதிரி எடுத்து வைக்கும்போது 50வது நாள் முடிவில் வந்து நம்மக்கிட்ட எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6375 ரூபாய் நம்ம வந்து சேர்த்துருப்போம். அதாவது டெய்லி 5 5 ரூபாய் மட்டும் கூட்டி கூட்டி சேர்த்து வைக்கிறோம். இது வந்து நமக்கு வந்து ஒரு பழக்கமாகவே ஹேபிட்டாக ஃபார்ம் ஆயிரும். இப்போ நமக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக அது வந்து போய்கிட்டே இருக்கும். அப்போது அந்த 50 நாட்கள் முடியும் போது வந்து 6375 ரூபாய் நம்மளால் ஈஸியாக சேமிச்சிருக்க முடியும். சரி, இப்போது இந்த 50 நாட்கள் சேலஞ்ச் முடிச்சதுக்கப்புறம் அடுத்ததாக நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, திருப்பி இன்னொரு 50 நாட்கள் சேலஞ்ச் வந்து ஃப்ரெஷ்ஷாக முதல்லருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். இதே மாதிரி ஃபஸ்ட்டு 5 ரூபாய் எடுத்து வைக்கணும், அடுத்து 10, அடுத்து 15, இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் 5 ரூபாய் கூட்டி கூட்டி எடுத்து வச்சுட்டே இருக்கணும். அப்போ அடுத்த 50வது நாள் முடிவில் வந்து 6375 ரூபா நம்ம வந்து சேர்த்துருப்போம்.
இப்போது இந்த ஒவ்வொரு 50 நாட்கள் சேலஞ்ச் முடியும் போது நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, அதை எடுத்து கொண்டு போய் நம்ம வந்து ஒரு போஸ்ட் ஆஃபீஸில் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் போடலாம். இல்லைன்னா வந்து அந்த மாதம் மாதம் என்ன தொகை சேருதோ அதை வந்து ஒரு ஆர்டியில் போடலாம். அந்த மாதிரி நம்ம போடும்போது அந்த பணத்துக்கு வந்து கொஞ்சம் வட்டியும் வரும். அப்போ நம்ம பணம் வந்து வளர்ந்த மாதிரியும் இருக்கும். அப்போது இந்த மாதிரி ஒவ்வொரு 50 நாள் சேலஞ்ச்லேயும் நமக்கு வந்து 6375 ரூபாய் நம்ம கிடச்சிருக்கோம்ல, அந்த காசு அந்த இதை வந்து நம்ம ஒரு வருஷத்தில் 365 நாள் இருக்குது. அப்போது 50 50 நாளாக பண்ணோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம மொத்தமாக 7 டைம் இந்த சேலஞ்சை வந்து ஒரு வருஷத்தில் எடுக்க முடியும். 7 இன்ட்டு 50னா 350 நாட்கள். அப்போது அந்த 7 டைம் சேலஞ்சை எடுக்கும்போது நம்ம ஒவ்வொரு சேலஞ்ச்லேயும் 6375 ரூபா நம்ம எடுத்திருப்போம். அப்போது மொத்தமாக அந்த வருஷ கடைசியில் எவ்வளோ வந்திருக்கும் அப்படின்னு பார்த்திங்கன்னா 44,625 ரூபா நம்ம ஈஸியாக சேர்த்துருப்போம். இப்போது நம்ம இது வந்து நம்ம கண்ணுக்கே தெரியாமல் சின்ன சின்ன தொகையாக தான் நம்ம சேர்த்துட்டே வரோம். அப்போது இந்த மாதிரி சேர்க்கும்போது வந்து நம்மளுக்கு வந்து அந்த வருஷ கடைசியில் எவ்வளோ பெரிய தொகை வளர்ந்து நிற்கிது அப்படின்னு பாருங்கள். அப்போ இந்த மாதிரி நம்ம 50 நாட்கள் சேலஞ்சோ அல்லது உங்களால் என்ன முடியும், இன்கேஸ் எனக்கு 50 நாள்லாம் கண்டினியூஸாக இவ்வளோ பெரிய அமௌண்ட்லாம் எடுத்து வைக்க முடியாது அப்படின்னா அதை பாதியாக குறைக்கலாம். நீங்கள் 25 நாள் சேலஞ்சாக பண்ணலாம், இல்லைன்னா 20 நாள் சேலஞ்ச், இல்லை 30 நாள் சேலஞ்ச், எது வந்து உங்கள் பட்ஜெட்டுக்கு வந்து ஈஸியாக இருக்குமோ அந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணி இந்த மாதிரி பணத்தை சேர்த்து வைக்கலாம். எப்போவுமே ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, நம்ம வந்து பணத்தை சேமிக்கிறது வந்து நம்ம எடுத்து வைக்கிற காசு விட நம்ம மைண்டு தான் நம்மளை வந்து எடுத்து வைக்கிறதுக்காக நம்ம மைண்டை கண்ட்ரோலில் வைக்கணும். நம்ம மைண்ட் கண்ட்ரோலில் இருந்தாலே வந்து நம்ம ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட செலவுகள்லாம் குறைச்சிட்டு நம்ம எப்படியாவது ட்ரை பண்ணி நம்ம வந்து காசை எடுத்து வச்சுருவோம். அதனால நம்ம இந்த பிறந்திருக்கிற இந்த புத்தாண்டில் இந்த மாதிரி 50 நாட்கள் சேலஞ்ச் வந்து எடுத்து நம்மளும் நிறையா பணத்தை சேமிக்கலாம். அந்த பணத்தை சேமித்து நமக்கு அந்த வருஷ கடைசியில் வந்து நம்ம ஒரு எஃப்டியாக போடலாம். அப்படி இல்லைன்னா வந்து தங்கம் வாங்கலாம், ஏதாவது சின்னதாக காயின் வாங்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து நம்ம வீட்டுக்கு ரொம்ப தேவையான ஒரு பொருள் இருக்கலாம், அதை வாங்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம ரொம்ப நாள் கனவாக ஏதோ ஒரு ட்ரிப்பு போகணும் அப்படின்னு நினச்சிருப்போம், அந்த இதுக்கு கூட நம்ம யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா குழந்தைங்களோட படிப்பு, இந்த மாதிரி விஷயங்கள் நிறையா விஷயங்கள் யூஸ்ஃபுல்லாக நம்மளால் அதை உபயோகப்படுத்த முடியும். சரி, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் இந்த சேலஞ்ச் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய சேமிப்பு மற்றும் முதலீட்டு பயணம் தொடர என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.